Radhe Krishna. Krishna பக்தர்களுடைய வரலாறுகளை கேட்கும் போது நம்ம மனசு கண்டிப்பா சந்தோஷப்படும். ஆனா இந்த ஒரு பக்தியை பற்றி கேட்கும் போது எனக்கு ரொம்பவே சிரிப்பு வரும். அது மட்டும் இல்லாம அளவில்லாத சந்தோஷமும் வரும். அது நீங்க ஏன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் அந்த பக்தை யாரு, என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, பகவான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிருஷ்ண பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். கூடுதல் தகவல்களுக்கு Suma krish இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna. மகாராஷ்டிரா மாநிலத்தின் பர்பனி என்ற மாவட்டத்தில் உள்ள கங்காகேத் என்ற ஊரில்தான் ஜனாபாய் பிறந்திருக்கின்றார். இவர்களுடைய காலம் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு. பாண்டுரங்க பக்தரான நாமதேவருடைய வீட்டிலேயே இவர்கள் வாழ்கின்றார். பத்து வயது இருக்கும்போது பெற்றோருடன் பண்டரிபுரம் வருகின்றார். அன்றோ கார்த்திகை மாத ஏகாதசி நாள். எங்கும் பஜனை நாம சங்கீர்த்தனம் தான் ஒலிக்கின்றது. தரிசனம் முடித்த பிறகு ஜனாபாய்க்கு பெற்றோருடன் செல்வதற்கு விருப்பமில்லை. எப்படியெல்லாமோ நயபயமாக பேசி பார்த்தார்கள், எந்த பயனும் இல்லை. அவளோ தத்துவ விளக்கங்களை அருவியாக சொரிகின்றாள். இந்த ஆலயமே என்னுடைய வீடு, இந்த பண்டரிபுரமே என்னுடைய ஊர், என் பண்டரிநாதனே எனக்கு தாய் தந்தை குரு கணவன் பிள்ளை நண்பன் எல்லாம். நான் அவரை விட்டு வரவே மாட்டேன் என்று அடம்பிடிக்க ஆரம்பித்தார். கோவிலை சுத்தம் செய்து கோலமிட்டு விளக்கேற்றி அவருடைய அடியாருக்கு தொண்டு செய்வதில் உள்ள இன்பம் வேறெதிலும் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. இல்லற வாழ்க்கையில் நான் உழல விரும்பவில்லை என்று தீர்மானமாகவே ஜனா சொல்லிவிட்டார். பெற்றோருக்கு முதலில் வருத்தம் என்றாலும் சரி, ஏதோ ஒரு தெய்வ சக்தி தான் இவளை இப்படி பேச வைக்கிறது என்று சொல்லி பகவான் இவளை காப்பாற்ற வேண்டும் என்று பண்டரிபுரம் ஆலயத்திலேயே ஜனாபாயை விட்டு சென்றார்கள். ஆக இப்ப பண்டரிபுரம் பாண்டுரங்கன் ஆலயத்துலதான் ஜனாபாய் இருக்கிறாங்க. நாமதேவர் என்ற பக்தரும் வழக்கம் போல் ஆலயத்திற்கு வருகின்றார். ஜனாபாயின் செய்தியை பற்றி அறிகின்றார். அவளை ஊருக்கு அனுப்ப எப்படியெல்லாமோ அவரும் பேசி பாக்குறாங்க. ஆனா ஜனாபாய் எதுக்குமே அசைறதா தெரியல. கோவில் நாலு பேர் வந்து செல்கின்ற இடம், பெண்கள் இரவு தங்குவதற்கு ஏற்றதல்ல. அதனால் ஜனாபாயை நாமதேவர் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து செல்கின்றார். தேவைப்பட்ட போது நீ கோவிலுக்கு வரலாம், பஜனை செய்யலாம், பாடலாம், பண்டரிநாதரிட பக்தி கொண்ட எல்லோருமே என் சொந்தம் என்று அழைத்து செல்கின்றார். நாமதேவரின் வீட்டில் அவருடைய மனைவியும் தாயான குணாபாயும் இருக்கின்றார். வீடு சென்றது நாமதேவர் தன்னுடைய தாயான குணாபாயை அழைத்து ஜனாபாயை பற்றி சொல்கின்றார். கொஞ்ச நாள் குணாபாய் ஜனாவை அன்புடன் தான் நடத்துகின்றார், தன்னுடைய மகள் போலவே. ஜனாபாய் நாமதேவரோடு தினமும் பஜனை செய்வார், கோவிலுக்கு செல்வார். அப்படியே நாட்கள் அழகாகவே நகர்கின்றது. பின் ஜனாபாயும் வயதுக்கு வருகின்றாள். வீட்டு வேலைகளை இன்னும் உற்சாகமாக செய்கின்றார். யாராவது நீ நாமதேவருக்கு என்ன உறவு என்று கேட்டால் கண்ணனை வினாடி நேரம் கூட மறக்காத நாமதேவர் வீட்டு வேலைக்காரி அவரின் அடிமை என்றே சொல்வாள். நாட்கள் செல்ல செல்ல குணாபாயும் கொஞ்சம் மூர்க்க குணம் வாய்ந்தவளாகவே இருக்கின்றாள். எப்போதும் ஜனாவிடம் கடுகடுப்பாக பேசுவார். அப்படி இருக்க ஒரு நாள் அடைமழை பெய்கின்றது. அந்த மழையில் நாமதேவருடைய வீட்டு சுவர் இடிந்து விழுந்து விட்டது. இந்த சமயம் பகவானே கொட்டும் மழையிலும் குளிரில் வந்து நாமதேவர் வீட்டு சுவரை சரி செய்கின்றார். காலையில் எழுந்து பார்த்த நாமதேவரோ, ஐயோ இதென்ன அபச்சாரம், பகவானுடைய கரங்கள் மண் பிசைவதா என்று துடித்து விட்டார். பகவானோ, நாமதேவா, நீ குடும்பத்தை கவனிக்காமல் சதா என்னுடைய பாட்டை பாடுகின்றாய், நான் உன் பாட்டை பாடுகின்றேன். இல்லாவிட்டால் குணாபாய் என்ன சொல்வாள்? அந்த நாசமாய் போகிற பண்டரிநாதன் பின்னே என் பிள்ளை சுற்றுகிறானே என்று கோபிப்பாள் என்று புன்சிரிப்போடு பகவானும் சொல்கின்றார். இன்று என் வீட்டில் தான் நிச்சயம் சாப்பிட வேண்டும் என்று பகவானுடைய கால்களில் விழுந்து வேண்டினார். அதோடு பகவானை உள்ளே அழைத்து செல்கின்றார்கள். ஜனாவும் இங்குதானே இருக்கின்றாள். அவளிடம் குணாய் அடுக்கடுக்காக வேலைகளை சொல்கின்றாள். ஜனா, சீக்கிரம் வெந்நீர் போடு, பகவான் குளிக்க வேண்டும். சகதியாய் இருக்கும் பீதாம்பரத்தை வாங்கி துவைத்து காயவை, சீக்கிரம் செய் என்று விரைவுபடுத்துகின்றார். ஜனாபாயின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கின்ற கண்ணனை இதமான வெந்நீரில் நீராடச் செய்தார். பீதாம்பரத்தை சுத்தமாக துவைத்து உலர்த்தி விட்டார்கள். ஆனால் குளித்துவிட்டு வந்த பகவான் என்ன செய்தார் தெரியுமா? கொடியில் காய்ந்து கொண்டிருந்த ஜனாபாயின் கந்தல் தாவணியை எடுத்து அணிந்து கொண்டாராம். பகவானுக்கு மாற்று துணி வேணும்ல, அந்த நேரத்துல ஜனாபாயோட தாவணி தான் கிடைச்சிருக்கு. இனி ஒரு கயிற்று கட்டில கொல்லைப்புறத்திலிருந்து புற்களை பிடுங்கி வந்து ஜனாபாய் பரத்துகின்றாள். அதன் மேல் சில கந்தல் சாக்குகளையும் சாக்குகளின் மேல் துணி கந்தைகளையும் ஜனா விரித்தாள். ஆகா, சேஷ சயனத்தை விட மெத்தென்று அற்புதமாக இருக்கின்றது என்று சொல்லியே பகவான் படுத்துக்கொண்டார். பகவான் இரவு முழுவதும் சேற்று நீரிலே நின்று கொண்டிருந்தார். அதனால் பகவானுடைய கால்கள் வலிக்குமே என்று ஜனா பகவானுடைய கால்களை பிடித்து விடுகின்றாள். பின் கொஞ்ச நேரத்தில் பீதாம்பரம் உலர்ந்து விட்டது. ஜனாபாய் அதை பகவானிடம் கொண்டு வந்து தருகின்றாள். ஆனால் பகவானோ, ஜனா, என் பீதாம்பரத்தை விட உன் ஆடை எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது, அதை போய் நீ திருப்பி கேட்கிறியே, சரி என்ன பண்ணனு வேண்டா வெறுப்பா பீதாம்பரத்தை மாற்றிக்கொண்டார். பின்னர் சமையலும் ரெடியாகிவிட்டது. பகவானின் பாதத்திற்கு சேவை செய்து பகவானை உணவருந்த நாமதேவர் அழைத்தார். பகவானின் வலது பக்கத்தில் நாமதேவர் அவர அவரின் புதல்வர்களான விட்டலன், மகாதேவன், நாராயணன், கோவிந்தன் நால்வரும் பகவானுக்கு பக்கத்திலும் எதிரிலுமாக உட்கார்ந்தார்கள். இனி பகவானோடு இன்று நானும் சாப்பிட போகின்றேன் என்று குணாபாயும் உட்கார்ந்து விட்டார். ஜனா பரிமாறுவாள், நானும் உட்கார்கின்றேன் என்று தட்டை வைத்துக் கொண்டு நாமதேவருடைய மனைவி ராஜாபாயும் உட்கார்ந்து விட்டாள். ஜனாபாயும் படபட என்று எல்லாருக்குமே பரிமாறினாள். பகவான் சாப்பிடாமல் வேடிக்கை பார்க்க நாமதேவர் குழம்பு சாதமும் நெய்யை விட்டு பிசைந்து சுவாமிக்கு ஊட்டுகின்றார். பகவானும் புன்னகையோடு ரசித்து சாப்பிட்டார். பகவான் சாப்பிடுறதை எல்லாருமே மெய் மறந்து வேடிக்கை பார்க்கறாங்க. ஆனா ஜனாபாய்க்கு மட்டும் ஒரு வருத்தம். மற்றவர்கள் சரி, பகவான் ஜனாபாயும் நம்மோடு சாப்பிடட்டும் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையே, நாமதேவரை போல் சுவாமிக்கு பிசைந்து ஊட்டும் பாக்கியம் எப்போது கிடைக்கும் என்று மனவேதனை பட்டாள். ஜனாபாய் இப்படி நினைத்ததும் பகவானுக்கு சாப்பாடு ருசிக்கவில்லை. நாமதேவரே போதும், முன்னால் இருந்த ருசி இப்போது இல்லை என்று சாப்பாட்டை நீக்கிவிட்டார். நாமதேவர் ஜனாபாய் உம்மோடு சாப்பிடாததால் உணவு ருசிக்கவில்லை என்று கேலியாகவே சொன்னார். இனி எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் பகவான் சாதத்தை அளந்து கொண்டு உட்கார்ந்திருந்தாரே தவிர ஒரு பருக்க உணவை கூட சாப்பிடல.
பிறகென்ன, கை கால் கழுவிக்கொண்டு ஜனாபாய் தயாரித்து கொடுத்திருந்த படுக்கையில் வந்து தூங்கிவிட்டார். நாமதேவரும் குழந்தைகளுடன் படுத்து விட்டார். குணாபாய் இறைவன் மீதி வைத்திருந்த சோற்றோடு இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டு குழம்பு வைத்து ஜனாவிடம் கொடுத்தார். பகவான் வைத்த மீதம் தேவர்களுக்கு கிடைக்காது, இதை எச்சில் என்று நினைக்காதே என்று சொல்லிய ஜனாவிடம் தந்தாள். இது கிடைத்தற்கரிய பாக்கியம் அல்லவா? ஜனாவும் அதை அமுதம் என்று நினைத்து தன்னுடைய அறையில் போய் சாப்பிடத் தொடங்கினாள். அப்போது கண்ணன் திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்து விட்டார். ஜனா, நீ என்னுடன் சாப்பிடாததால் எனக்கு சாப்பாடு இறங்கவே இல்லை. சரியாக சாப்பிடாததால் பசி என்னுடைய வயிற்றை கிள்ளுகிறது. எனக்கு ரெண்டு வாய் கொடேன்னு வாங்கி கேட்டு பகவான் சாப்பிடுறாங்க. சுவாமி, இது எச்சிலாயிற்று என்று ஜனா வேதனைப்பட, சபரி இப்படி சொல்லவில்லையே என்று பகவான் வாது செய்தார். பக்தியோடு கொடுத்தால் பகவான் ஏற்பார் அல்லவா? இந்த பேச்சுக்குரல் கேட்டதும் குணாபாய் எட்டி பார்க்கின்றாள். அவளோ ஆச்சரியப்படுகின்றாள். தூங்கிக் கொண்டிருந்த நாமதேவரை எழுப்பி, கேட்டாயா இந்த அக்கிரமத்தை? புது சோற்றை மணக்க மணக்க நீ ஊட்டிய போது கண்ணன் பிடிக்கவில்லை என்று சொன்னான். ஆனால் இப்போது பார், ஜனாவின் எச்சில் சோற்றை உண்டு ஆனந்தமாய் அங்கேயே இருக்கின்றான். இப்போது பார், அந்த கட்டாந்தரையில் தூங்க ஆரம்பித்து விட்டான் என்று அங்கலாய்த்துக் கொண்டாள். அவரோ, அம்மா, இதில் என்ன ஆச்சரியம்? ஜனாவின் அன்பு தூய்மையானது. அங்கே பக்தியும் பாசத்தையும் மட்டும்தான் பகவான் பார்க்கின்றார், எச்சிலை பார்க்கவில்லை. நேரமும் வசதியா அவருக்கு கிடையாது. பக்தர்கள் தான் அவருக்கு உலகமே. அவர் இஷ்டப்படி அவரை தூங்க விடு, தொந்தரவு செய்யாதே என்று சொல்லிவிட்டு நாமதேவர் மறுபடியும் படுத்து விட்டார். இனி விடியற் காலையில் திருவை எந்திரத்தில் கோதுமை அரைக்கக்கூடிய வேலையை குணாபாய் ஜனாவுக்கு கொடுத்திருக்கின்றாள். முந்தின நாள் இரவு வெகு நேரம் பகவானோடு பேசிக் கொண்டிருந்ததால் விடிந்ததும் ஜனாவால் எழுந்திருக்க முடியவில்லை. பகவான் அவளை எழுப்பி பார்க்கின்றாள். ஆனால் சுருண்டு சுருண்டு படுத்துக் கொண்டாள். நீர் கொண்ட ஜனாவின் கண்களை துடைத்து தலையை கைகளால் ஒதுக்கி பகவான் அவளை தூக்கி உட்கார வைத்தார். ஜனாவும், சுவாமி, இன்று அரைக்க கோதுமை கொஞ்சமே இருக்கின்றது. விருந்தாக நீங்கள் வந்து விட்டதால் பெரும்பகுதி நேற்றே செலவழிந்து விட்டது. அந்த கோதுமை அரைக்க இப்போதே எழுந்திருக்க வேண்டுமா என்று கேட்டாள். கண்ணனும் இதோ பார் என்று சொல்லி ஒரு மூட்டை அரிசியை காண்பிக்கின்றார். எல்லாம் அவன் செயல் என்று அரைக்கத் தொடங்கினாள் ஜனா. ஜனா, நீ பாடிக்கொண்டே அரை, உன் பாடலை கேட்கவே நான் இந்த விடியற்காலை வேளையில் காத்திருந்தேன். உன்னுடைய சிரமம் தெரியாமல் இருக்க நானும் சுற்றுகிறேன் என்று பகவான் சொல்கின்றார். சக்கரம் ஏந்தக்கூடிய கை ஜனாபாயின் திருகை எந்திரத்தின் முளையை பற்றி சுற்றியது. ஜனாபாயும் பாட ஆரம்பித்தாள். ஜனாவின் கைதான் ஆட்டு உரலின் குச்சியை பிடித்திருந்ததை தவிர சுற்றியதெல்லாம் பரந்தாமன் தான். பகவானுடைய தசாவதாரங்களை பற்றி ஜனாவும் அருமையாக பாடுகின்றாள். பகவானும் பேஷ் பேஷ் அருமையாக இருக்கின்றது, அந்த அடியை இன்னொரு தடவை கூட பாடுன நடுவுல சொல்லி சொல்லிய பகவான் எல்லா பாடல்களையும் பகவான் கேட்கிறாங்க. இவங்க அரைக்கிற சத்தம் ரொம்ப நேரமா கேக்குது. இவ்வளவு கோதுமை எங்கிருந்து வந்தது என்று குணாபாயும் யோசிக்கின்றாள். நடு நடுவுல ஆண் குரலும் கேக்குதே. இந்த வயசு பெண் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? இவ்வளோ அரிசி எப்படி வந்தது? யாரடா நீ என்று ஜனாபாய் இருந்த அறையை பார்க்கின்றாள். அங்கிருந்ததோ மாறு வேடத்தில் மாயவன் தான். கண்ணனை திருடன் என்று நினைத்து தன்னுடைய ஊன்றுகோல் கம்பை எடுத்து ஜனாபாய்க்கு நாலு அடியும் பகவானுக்கு இரண்டு அடியும் போட்டாள் குணாபாய். அட முடிஞ்சு போச்சு, கண்ணை என்னெல்லாம் பாடுபட வேண்டியது இருக்கு. அடிப்பட்ட கண்ணனு, அம்மா என் பெயர் விட்டோயா, நேற்று பண்டரிநாதன் தான் வந்து சாப்பிட்டதால் உணவு தீர்ந்து விட்டதென்று கூறி இந்த அரிசி என்னிடம் கொடுத்து அனுப்பினார். இவள் மேல் பரிதாபப்பட்டு வேலையை பகிர்ந்து கொண்டேன். அதுக்கு போய் இப்படி நீங்க அடிக்கலாமான்னு பகவானு கேக்குறாங்க.
இந்த குரலை கேட்டு நாமதேவரும் ஓடி வராங்க. என்ன காரியம் செய்தீங்கம்மா? பக்திக்கு அடிமைப்பட்டு நம்முடைய இல்லத்தில் வேலை செய்யும் பகவானை இப்படி அடிச்சிட்டீங்களே, இப்படி யாராவது செய்வாங்களான்னு கம்ப கையில இருந்து வாங்கிட்டாங்க. பகவானுடைய கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. பகவானே, என்னுடைய தாயின் பிழையை பொறுக்க வேண்டும். என் பொருட்டு நீங்கள் அடியும் பட்டீர்கள். என்னுடைய தாயை யசோதை அன்னை போல் நினைத்து மன்னித்து விட வேண்டும் என்று வேண்டுகின்றாள். குணாபாயின் கையை பிசைந்து கொண்டே பகவானிடம் மன்னிப்பு கேட்டாள். இதற்குள் பொழுதும் விடிந்து விட்டது. பகவானும் தன்னுடைய பீதாம்பரத்தை களைந்துவிட்டு மறுபடியும் ஜனாயின் கந்தல் உடையை அணிந்து கொண்டே புறப்பட்டார். ஜனாபாயோ திடுக்கிட்டாள். சுவாமி, உங்களுடைய பீதாம்பரம் இதோ இருக்கின்றது. மறந்து போய் என்னுடைய அழுக்கு தாவணியை கட்டி கொண்டீர்களே. நேற்று உடுத்தியதாவது நான் துவைத்தது, இது வெறும் அழுக்கு, சர்வ கந்தலாக இருக்கின்றது என்று கத்தி அழைத்தாள். ஜனா, நானே மறந்து உடுத்தி கொண்டது, ஆனாலும் இன்று நான் கொண்ட மகிழ்ச்சி என்றும் அடைந்ததே இல்லை. அதை தட்டி பறித்து விடாதே. அதுபோல் என்னுடைய பட்டு வேஷ்டியை நீ தாவணியாக சாற்றிக்கொள். அது எனக்கு இன்னும் ஆனந்தமாக இருக்கும். அதை நீ செய்வாயா என்று மாயவனும் மயக்கும் விதமாக கேட்கின்றான். மாதவன் கேட்ட பிறகு முடியாதென்று சொல்ல முடியுமா? ஜனாவும் உடனே பகவானுடைய பீதாம்பர வேஷ்டியை உடுத்தி கொண்டாள். மகிழ்ச்சியோடு பகவானும் ஆலயத்திற்கு சென்று விட்டார். எந்த பக்தர்கிட்டே இல்லாத சிறப்பா ஜனாபாயோட தாவணியை தான் பகவான் அணிஞ்சிருக்காங்க. இந்த ஞாபகார்த்தமா தான் இன்னைக்கும் பாண்டுரங்கனோட சிலையை பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஜனாபாயோட நினைவாக தான் சிவப்பு கலர், பச்சை கலர், ஆரஞ்சு கலர்னு பல வண்ணத்திலையும் பாண்டுரங்க பகவான் ஆடை அணிந்திருப்பதை பார்த்திருப்பீங்க. சாதாரணமா மஞ்சள் பீதாம்பரம் மட்டும்தான். இங்க மட்டும்தான் ஜனாபாய்க்கான ஸ்பெஷல் தாவணி கலர்லயே பகவான் போடுறாங்க. ஜனாபாயின் வாழ்க்கை என்றும் கிருஷ்ண பக்தர்களுக்கு அற்புதமான பக்தி உணர்வையே கொடுக்கின்றது. பாண்டுரங்க பக்தர்கள் கிட்ட பகவான் பாண்டுரங்கனா பிரத்யட்சமா போயிருக்காங்க. பக்தி பண்ணா கண்ணன் தன்னையே கொடுக்கும் போது நேர்ல வராம இருப்பாங்களா? நிச்சயம் வருவாங்க. இரவுக்காக வந்த கண்ணன் இங்கு ஜனாபாய்க்காக வந்திருக்கின்றார். நீங்களும் பக்தி செய்யுங்க, கண்ணன் உங்க கூடவே இருப்பான். நீங்க அழைத்தா வருவான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த ஜனாபாயோட ஹிஸ்டரி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே ஜனாபாயோடைய வாழ்க்கை சரித்திரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.